எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
வாடி என் செல்லக்குட்டி, உனக்காக தாண்டி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏண்டி ஒரு ஃபோன் கொடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
நீங்க எதுக்காக எனக்காக வெயிட் பண்றீங்க? நான் எப்பனாலும் வருவேன் போவேன், உங்களுக்கு என்ன?
வேண்டாம் அம்மு, இங்க பாரு, இப்போ நீ இப்படிலாம் பேசின அப்புறம் நான் உன்னை சமாதானப்படுத்த வேண்டியதான் வரும், பாத்துக்கோ.
உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? சும்மா இப்படியே பேசிட்டு இருக்கீங்க. நான் தான் உங்ககிட்ட பேச பிடிக்கலன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல. ஆனாலும் இப்படி சும்மா துரத்தி துரத்தி வந்து பேசுறதெல்லாம் நல்லாவே இல்லை, பார்த்துக்கோங்க. வீட்டில் யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னங்க இவ்வளோ பக்கத்தில் வந்து அண்ணா அங்கே தான் இருக்காரு, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? வீட்டிலலாம் ரிலேஷன்ஸ் இருக்காங்க, இப்போ வந்து இப்படி நிற்கிறீங்க, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்கடி செல்லக்குட்டி. யாரும் இங்க பார்க்கவும் இல்லை. நல்லா சுத்தி முத்தி பாருடி. என் ஃப்ரெண்டு அவன் ஒய்ஃப் கூட பேசுறதுல ரொம்ப பிஸியா இருக்கான். அதனால இங்க கண்டிப்பா பார்க்க மாட்டான். வீட்டுல வேற யாரும் சுத்தி இருக்க மாதிரி தெரியல. அப்படியே இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அது இப்போ நடந்தா என்ன, அப்புறமா நடந்தா என்ன? நம்ம பேசுறத பார்த்து கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு போல, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு வீட்லயே பேசி ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அப்புறம் உன்னை இப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு அவசியமே இருக்காது பத்தியா?
என்ன என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க, அந்த மாதிரிலாம் வீட்டில் யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படியே நினச்சி என்கிட்ட கேட்டாலும் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்புறம்
நான் என்ன உங்களுக்கு கதையாக சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் கதை கேட்குற மாதிரியே கேட்டுட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, நான் சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் இது ஒன்றும் காமெடியெல்லாம் எடுத்துக்க தேவையில்ல. எனக்கு விருப்பம் இல்லை, என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அது எப்படி பொய் சொல்றப்ப கூட கொஞ்சம் கூட திக்கி திணறாம அச்சு பேசுறாம அப்படியே பேசுற?
இதுல இருந்தே தெரிய வேண்டாமா? நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமான்னு உங்ககிட்ட சொல்லியாச்சு, சும்மா சும்மா இப்படி பேசிட்டே இருந்தா.
என் கண்ணை பார்த்து சொல்ல.
இங்கே பாருங்க, உங்ககிட்ட எத்தனையோ முறை நான் சொல்லிட்டேன், நீங்கள் பேசினதை என்னால் மறக்க முடியாது சூர்யா. நான் உங்ககிட்ட பொறுமையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். காரணம், உங்களை ஹர்ட் பண்ணுறது கூட எனக்கு கஷ்டமாக இருக்கு. என்னால் உங்களை ஹர்ட் பண்ண முடியல. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நீங்கள் எத்தனை முறை என்ன கேட்டாலும் நான் பொறுமையாக பேசுகிறேன். அதுக்காக என் மனசில் நீங்கள் இன்னும் இருக்கீங்கன்னா அது இல்லை சூர்யா, என் மனசில் நீங்கள் இல்லை. அப்படியே என் மனசில் ஒரு ஓரமாக இருந்தாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லை.
கயல், நான் இத்தனை நாளா நீ சும்மா தான் விளையாடுறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
நான் எதுக்காக விளையாடணும்? நீங்கள் என் பக்கத்தில் வரப்பறந்தே நான் சொல்லிட்டு தானே இருக்கேன், எனக்கு இதில் விருப்பம் இல்லை இல்லைன்னு. ஆனால் நீங்கள் தான் கேட்காம தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, உங்களால் என்னை சமாதானப்படுத்த முடியாது. கண்டிப்பாக நான் சமாதானம் ஆகவும் மாட்டேன். ஏன்னா என்னோட காதலை நீங்கள் கொச்சப்படுத்தி பேசியிருக்கீங்க, அது என்னால் மறக்கவும் முடியல. நான் என்ன தான் பண்ணுறது? எல்லார் முன்னாடியும் ஹாப்பியாக இருக்கன்றதுக்காக உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கூட வருத்தம் இல்லைன்னு இல்லை, என் உள்ளுக்குள்ளே எவ்வளவோ வருத்தம் இருக்குது. மற்றவங்க முன்னாடி காட்டக்கூடாதுன்றதுக்காக தான் அமைதியாக இருக்கேன். அவங்க முன்னாடி சிரித்து பேசி ஜாலியாக இருக்கேன், அவ்வளோதான்.
இவ்ளோ பேசுறல்ல, அப்போ உன்னால வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க முடியுமாடி?
அதெல்லாம் என்னால் முடியாது. அதே சமயம் என்னால் நீங்கள் பேசினதை மறக்கவும் முடியாது. என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இதை பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு அதுக்கப்புறம் ஜாலியாக தான் இருந்தீங்க. இதை பற்றி ஒரு நாளாச்சும் யோசிச்சு கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணியிருப்பீங்களா? இல்லையே. 6 மாதம் கழித்து வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசி பழகுனா உடனே நான் உங்களை மன்னிச்சு திருப்பியும் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லணும், அப்படி தானே? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்கள் எவ்வளோ நாளும் ஹர்ட் பண்ணுவீங்க, எவ்வளோ நாளும் என் லவ்வை கொச்சப்படுத்தி பேசுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொன்ன உடனே அதை நான் மன்னிச்சிடணும், மறந்துடணும். என் மனசில் அதை பற்றி நான் எதையும் யோசிக்கக்கூடாது. இதெல்லாம் எந்த ஊருங்க நியாயம்? பொண்ணுங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கூட ஒரு விஷயத்தை பேசிட்டு அதை மறந்துடலாம். ஆனால் பொண்ணுங்களால் அது முடியாது. அவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட எல்லாமே ஞாபகம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதா? அதனால் நான் ஒரு பொண்ணு தான், என்னால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது.
கயல், நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நான் பேசினது தப்பு தான். ஆனா அந்த வார்த்தைகள் எதுவும் நான் மனசார பேசல கயல். என் உதட்டால மட்டும் தாண்டி வந்துச்சு. அது பேசுறப்ப என் மனசை கட்டுப்படுத்திட்டு தான் நான் அந்த வார்த்தைகளை பேசினேன். அப்படின்றப்போ அதை நினைச்சு நான் சிந்திச்சு அதை நினைச்சு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமையாடி இருந்திருப்பேன். எத்தனை நாள் தூங்காம உன்னை அப்படி பேசிட்டேன்னு எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா? ஆனா கயல், அது நான் வெளியே சொல்லாம இருந்ததுக்கு காரணம் இருக்குடி.
இதெல்லாம் சும்மா நீங்கள் பண்ணதுக்கு ஒரு சாக்கு, அவ்வளோதான். இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நம்புவனா? நீங்கள் எந்த மாதிரி பேசுனீங்கிறது இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு சூர்யா. என்னால் அதை எதையும் மறக்கவே முடியல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் பேசின அந்த வார்த்தை மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது.
என்ன சொன்ன கயல்?
ஆமாம் சூர்யா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இத்தனை நாளாக உங்ககிட்ட நான் இதை சொன்னது கிடையாது. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், உங்களை பார்க்குறப்ப என்னால் நார்மலாக இருக்க முடியல சூர்யா. நீங்கள் பேசின வார்த்தை மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்? விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது ஏன்? உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே.
சாரி சூர்யா, நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லலை, சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் என் மனசுல இருந்து எனக்கு தெரியாமல் வந்துருச்சு. சாரி. எனக்கு தெரியும் இப்போ நான் சொன்ன வார்த்தை உங்களை எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கோன்னு. ஆனால் என்னால் முடியலைங்க, சாரி. அபி, ரொம்ப நேரமாக உன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கேன். இதை மட்டும் சாப்பிடாம இந்த இடத்த விட்டு நகரு. என்கிட்ட எவ்வளோ அடி வாங்குறேன்னு மட்டும் இப்போ பாரு. அப்படியே எனக்கு வர கோவத்துக்கு வேண்டாம் வேண்டான்னு காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. 2 டம்ளர் பால் குடிச்சதோட இருக்க. இப்ப டைம் என்னன்னு தெரியுமா? 4 மணி ஆகுதுடி. இன்னும் எதுவுமே சாப்பிடாம இருக்க. அப்படியே 2 அடி போட்டனவை. வாயை தர, வாயை தரேன்னு சொன்னேன். அபி அழாத, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல அபி நீ.
அப்படியே ரெண்டு போட்டேன்னா வை, காய் வேண்டாம் சாப்பாடு வேண்டான்னு எதுவுமே சாப்பிடாம இருக்க. காயெல்லாம் சாப்பிட்டா தாண்டி உடம்புக்கு சத்து வரும். அடி போட்டுருவேன், ஒழுங்கா வாயை தர. எதுக்கு இப்போ உங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்க? உங்க அப்பாவே வந்தாலே ரெண்டு அடி தான் போடுவாரு. டாக்டரோட பிள்ளையா இருந்துகிட்டு ஒரு காய் கூட உள்ள இறங்க மாட்டேங்குது. என்ன சும்மா வேண்டாம் வேண்டாம்னு அதையே சொல்லிட்டு இருக்க? எனக்கு தெரியாது, இது ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் நீ எங்கனாலும் நகரணும். அது வரை இங்க தான் நிக்கிற. அபி, எப்படி உனக்கு மட்டும் அழுக வந்துட்டே இருக்குன்னு எனக்கு தெரியல. எதுக்கு எடுத்தாலும் ஒன்னு சொல்லிடக்கூடாது, உடனே அழ ஆரம்பிச்சிடுற. ஆய மூடபி.
அண்ணி என்னாச்சு? எதுக்கு அண்ணி இப்ப அவளை திட்டிட்டு இருக்கீங்க? சின்ன குழந்தை எப்படி அழுறா அண்ணி?
ஆமா, உன் மருமக சொல்றதெல்லாம் சாப்பிட்றால. காலையில இருந்து என்ன எதுவுமே சாப்பிடல அப்பர்னா. ஒரு கிளாஸ் பால் குடிச்சதோட இருக்கா தெரியுமா? அது வயிறா என்ன ஆகுறது சொல்லு? பசிக்கவே பசிக்காதா என்னன்னு தெரியல.
அதுக்காக எதுக்கு அண்ணி இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? இப்படி அழ வச்சு கொடுத்தா மட்டும் அவர் சாப்பிடுவாளா? நீங்க என்கிட்ட கொடுங்க, நான் அவளை சாப்பிட வைக்கிறேன். சும்மா அவளை திட்டாதீங்க அண்ணி, பாவம் குழந்தை.
ஆமா, இந்த வீட்ல நீங்க எல்லாரும் கொடுக்குற செல்லம் தான், அதனாலதான் கெட்டு போயிருக்கா. ஒரு பேச்சு கூட சொல்ற பேச்சு கேட்கறது இல்ல. அப்படியே எனக்கு வர கோவத்துக்கு ரெண்டு அடி போடலான்னு வருது.
என்ன அண்ணி ஆச்சு உங்களுக்கு? நீங்க இவ்வளோ கோவப்படவே மாட்டீங்க. இப்போ எதுக்கு நீங்க பாப்பா கிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டிட்டு இருக்கீங்க? கொடுங்க அண்ணி, நான் சாப்பிட வைக்கிறேன்.
ஒன்றும் இல்லைம்மா, நானே அவளுக்கு கொடுக்குறேன், நீ போ.
அண்ணி, நீங்க எப்பவும் இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. பாப்பாவே அழுதாலும் அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சு தான் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை அண்ணி. என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது ப்ராப்ளமா அண்ணி? வீட்டில் யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபர்ணா, ஏதோ ஒரு டென்ஷனை இவளும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாளா, இவகிட்ட காட்டிட்டேன். அதான் சாரி, நானே ஊட்டுறேன்டா.
என்னாச்சு அண்ணி? என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுங்க. இது வரையும் நான் உங்ககிட்ட எதையும் மறைச்சதில்ல. அதே மாதிரி வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி தானே அண்ணி நடந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா அண்ணி?
அது என்னன்னா அபர்ணா, நான் சொல்கிறேன், ஆனால் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
சரி அண்ணி, சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைடா, இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வேலை அதிகம், உனக்கும் தெரியும்ல. நீங்களும் பாவம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தீங்க, அத்தையும் எவ்வளோ வேலை செஞ்சாங்க. அதனால் சரின்னு மத்தியானம் நான் சமைக்கலாமேன்னு சமைச்சிட்டு இருந்தேன். அப்போது கல்யாணி அம்மா வந்தாங்க. வந்து
அத்தை வந்தாங்களா? என்ன சொன்னாங்க உங்களை?
அது வந்து
அண்ணி, இப்போ நீங்கள் எதுவும் என்கிட்ட சொல்லாமல் மறைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் என்கிட்ட ஏதாச்சும் மறைச்சிங்கன்னா அம்மா கிட்ட போய் நான் சொல்லிடுவேன். என்ன நடந்துச்சு என்கிட்ட ஃபுல்லாக சொல்லுங்க.
அது அபர்ணா, நான் சமைச்சிட்டு இருக்கப்ப வந்து நானே அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கேன். அவங்க என்கிட்ட வந்து பால்கோவா செய்ய சொன்னாங்க.
என்ன?
எனக்கு அது செய்யறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாளைக்கே அவங்க பொண்ணு நம்ம வீட்டுக்கு வராங்களாம், அவங்க பொண்ணுக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்குமா, அதுக்கு நான் செஞ்சு கொடுக்கணுமா.
என்ன
நீ எதுக்குமா இப்போ இவ்வளோ கோவப்படுற?
நீங்க செஞ்சு கொடுத்தீங்களா என்ன?
அது
அண்ணி அப்ப செஞ்சிருக்கீங்க.
நான் வேற என்னம்மா பண்ணுறது? அவங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணி தான் பார்த்தேன், வீட்டில் வேலை இருக்குன்னு. ஆனால் அவங்க சொல்ல சொல்ல கேட்காம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு கிச்சன்லேயே இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறது, அதனால் செஞ்சிட்டேன்.
அண்ணி வர வர இந்த அத்தை ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க அண்ணி. அவ இந்த வீட்டுக்கு வர்றது இந்த வீட்டில் இருக்க யாருக்கும் பிடிக்கல. அவங்களுக்காக மட்டும்தான் அவ சரி வரட்டும் போட்டோன்னு சொன்னா இஷ்டத்துக்கு வந்து உங்களை அது இது செஞ்சு கொடுக்க சொல்லி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க யார் முதல்ல உங்களை வேலை வாங்குறதுக்கு? இந்த வீட்டில் என்னோட அத்தையா இருக்கலாம், ஆனா நீங்க இந்த வீட்டோட மூத்த மருமக. அவங்கள விட உங்களுக்கு ரைட்ஸ் நிறைய இருக்கு அண்ணி. இங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு எதுவும் செய்யாதீங்க அண்ணி. அதுவும் அவளுக்காக நீங்க செஞ்சு வச்சிருக்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. அவ செஞ்சுட்டு போன அசிங்கத்தெல்லாம் அவங்க அம்மா மறந்துட்டாங்க போல.
அப்புறம்னா இப்போ கூட இந்த வீட்டில் யார் எது கேட்டாலும் எனக்கு செஞ்சு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லைடா. ஆனால் அவளுக்குன்னு செய்கிறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. என் கண்ணு முன்னாடி கார்த்திக் தம்பி தான் வந்து நிற்கிறாரு. எவ்வளோ அசிங்கப்பட்டு எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போனாங்க. வெக்கமே இல்லாமல் எப்படி வந்து எல்லாத்தையும் பண்ண சொல்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒரு மாதிரி கோவமாகவே இருந்துச்சு. அதான் பாவம் அபி கிட்ட காட்டிட்டேன். அபி சரிடா தங்கம், சாரி, அம்மா இனிமே உன்னை திட்ட மாட்டேன், சரியா? அபர்ணா நீ இப்போ எதுக்கு டென்ஷனாக இருக்க? இங்கே பாரு, இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். நீ கேட்டனால நான் சொல்லிட்டேம்மா, நீ அதை விடு.
அண்ணி என்னால் அதை மறக்கவே முடியல அண்ணி. நாளைக்கு அவ இந்த வீட்டுக்கு வந்தானா அவ மூஞ்ச எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு எவ்வளோ கோவமா வருது தெரியுமா? இதெல்லாம் அவளை கூப்பிட்டு வச்சு அவளுக்கு விருந்து வேற வைக்க போறாங்களாம். எனக்கு எரிச்சலா வருது அண்ணி.
அதான் அவங்க பொண்ணு வர போகிறாங்கன்னு காலையிலேருந்து ஒரே சந்தோஷமாக இருக்காங்களே, நாம் என்னம்மா பண்ண முடியும்?
அதுதான் நீ எனக்கு டென்ஷன் டென்ஷனா ஆகுது. நடந்ததெல்லாம் எப்படி அண்ணி அவ்வளோ சீக்கிரம் மறந்துட்டாங்க? எங்க அண்ணாவை பார்க்குறப்ப, இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்க்குறப்ப அவளுக்குலாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? எப்படி வந்து எல்லார் முன்னாடி நிப்பா? அதெல்லாம் உடம்பு கூசாதா அண்ணி?
சரி விடுமா அபர்ணா, அவங்க ஏதோ ஆசையாக இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா இல்லை, அவங்க பொண்ணுக்கு எல்லாம் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. விடு, அது நீ யார்கிட்டயும் எதுவும் சொல்லாத.
ஸ்டெல்லா, இந்த வீடு தானடி? அப்படி தானடி எல்லாரும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, வெளியே பாரு பூவெல்லாம் கட்டியிருக்காங்க. அப்போ இந்த வீடு தான் நினைக்கிறேன். இரு, வைஷுக்கு கால் பண்ணலாம். ஏய் ஸ்டெல்லா, தீபா வந்துட்டீங்களாடி? ஹாய் வைஷு, எப்படிடி இருக்க? ஏய் நான் நல்லா இருக்கேன்டி. என்னடி இவ்வளோ நேரம் ஆச்சு நீங்கள் வர்றதுக்கு? நான் இவ்வளோ நேரமாக உள்ளவும் வெளியவும் நடந்துக்கிட்டே இருக்கேன் தெரியுமா? ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களை தான் பஸ் ஏறிட்டு கால் பண்ண சொன்னல, கால் பண்ணியிருந்தீங்கன்னா நான் பஸ் ஸ்டாப்க்கே வந்திருப்பேன். ஏன்டி இப்படி பண்ணுறீங்க? இல்லை வைஷு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் வந்தோம். அப்படியே நடந்து வரப்ப அங்கே வெளியெல்லாம் ஆன்ட்டிலாம் உட்காந்துருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டுட்டு தாண்டி வந்தோம். எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டோம்ல. <laughs> சரி சரி, ஏன் நிற்கிறீங்க, உள்ள வாங்க. வைஷு என்னடி ஆஃப் சாரிலலாம் இருக்க? உன்னை இப்படிலாம் நாங்கள் பார்த்ததே இல்லையே. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்க தெரியுமா? ஆனால் அழகா இருக்கடி உனக்கு.
Thanks D. சரி வாங்க உள்ள போலாம்.
பிள்ளைங்க வந்துட்டாங்க போலயே. வாங்கம்மா, இவ்வளோ நேரம் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம், உள்ள வாங்க.
வரோம்மா. நீங்க எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னடா, நல்லா இருக்கும். உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் எப்பயும் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருப்போம். எத்தனை முறை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கோம், வந்ததே இல்லை. எப்படியோ வந்துட்டீங்கல்ல இன்னைக்கு, அது வரையும் ரொம்ப சந்தோஷம்டா.
அப்புறம் என்னம்மா, எங்க அக்கா கல்யாணம், நாங்க வராம இருப்போமா?
ஆமாடா, பின்ன அக்கா கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் இல்லாமல் நடந்துருமா? சொன்ன மாதிரி 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டீங்க, இப்போதான் சந்தோஷமா இருக்கு. சரி, நீங்கள்லாம் பேசிட்டு இருங்க, நான் போய் டீ காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
வாடா தீபா, வாடா ஸ்டெல்லா.
வரோம்க்கா. எப்படி இருக்கீங்கக்கா?
எனக்கு என்னடா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம்க்கா. ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா இன்னைக்கு.
பாரு, அப்போ இதுக்கு முன்னாடி நான் அழகா இல்லையா?
அப்படி இல்லக்கா, ஆனா எப்பயும் போன்லேயே பார்த்துருக்கோம், நேர்ல பார்த்தது இல்லைல்ல. இன்னைக்கு கல்யாண கலெல்லாம் மூஞ்சில வந்துருச்சு போலயே, ரொம்ப அழகா இருக்கீங்க, அதை தான் சொல்றோம்.
நான் சும்மா தாண்டா உங்ககிட்ட விளையாடினேன். சரியா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள போய் உட்காரலாம்.
ஆ சரிங்கக்கா.
கடவுளே, என் வாழ்க்கையை நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. இருந்தாலும் உன்னை தினமும் பார்த்தாதான் மனசுக்கு கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்கு. அதனால தான் வீட்டில் என்ன சொன்னாலும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் கூட தினமும் வந்து உன்னை பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். இன்னும் 8 நாள் தான் இருக்குது. எனக்கு நினைக்கிறப்ப எப்படி தெரியுமா இருக்குது, என்ன பண்ணணும்னே தெரியல கடவுளே, பயமாக இருக்குது. அண்ணா கிட்ட சொல்லலான்னா அப்பாவுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல, என்ன ஒரு பாரமாக தான் நினைக்கிறாரு, நான் இங்கேருந்து போனால் தான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறாரு. அப்படிங்கிறப்போ அப்பாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு ஒரு பக்கம் தோணுது, இன்னொரு பக்கம் என் வாழ்க்கையை நினைக்கிறப்ப ரொம்ப பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
ஆதி, உன்கிட்ட நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் கோவிலுக்கு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. ஏன்டா எப்ப பார்த்தாலும் திரும்ப திரும்ப இங்கே கூட்டிட்டு வர? இங்க பாரு, என்னாலெல்லாம் உள்ள வர முடியாது. நீ வேணா போயிட்டு வரதுன்னா போயிட்டு வா. டேய், இங்க ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கோம், சாமி கும்பிட வரல, சரியா? அப்படி என்ன வேலை உனக்கு கோவில்ல? டேய் லூசு, மறந்துட்டியா என்ன? இன்னும் 2 நாள்ல அண்ணாக்கு கல்யாணம். கல்யாணத்துக்கு ஐயரை யாரை புக் பண்ணிருக்கோம்? இந்த கோவில்ல இருக்க ஐயரை தான் புக் பண்ணிருக்கோம். அவரு தாண்டா இன்னைக்கு வர சொன்னாரு. என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் கொடுப்பாராம், அது நாம ரெடியா வாங்கி வைக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் தேவையானது ஏதாச்சும் வேணும்னா சொல்லுவாருல்ல, எல்லாத்தையும் கேட்டுட்டு போனா தானடா கரெக்டா இருக்கும். அதுக்கு தான் வந்திருக்கோம். சரி, நான் தனியா வரேன். அது இல்லாம வீட்டுல இன்னைக்கு தானே பந்தக்கால் நட்டாங்க, எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்காங்க, அதனாலதான் நான் போய் கேட்டுட்டு வரலான்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன். நீ சும்மா தானே இருக்கேன்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன். நீ என்னன்னா எதுக்கு இவ்ளோ பண்ற? வாடா உள்ள போயிட்டு வரலாம். ஓ அப்படியா, சரி சரி. இருந்தாலும் கோவிலுக்குள்ள. ஆனா அருண், இது ரொம்ப ஓவர் தான். உனக்கு சாமி கும்பிட பிடிக்கலன்னா நீ கும்பிடாத, அதுக்காக கோவிலுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துலடா நியாயம்? அப்படிலாம் கிடையாது. உன்னோட இஷ்டம் சாமி கும்பிடுறதும் கும்பிடாததும். அதுக்காக உள்ள வரக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது, சரியா? வா போலாம். சொன்னா நீ கேட்கவா போற? வா. அது.
அட ஹாய் நித்யா.
ஆ.
என்னங்க நல்லா இருக்கீங்களா? என்ன மறந்துட்டீங்களா என்ன?
இல்லைங்க, ஞாபகம் இருக்கு. நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. நீங்க மட்டும் தனியாவா வந்திருக்கீங்க, அம்மா வரலீங்களா?
அது இல்லைங்க, நான் மட்டும்தான், அம்மா வரல.
சரிங்க. அப்புறம் 2 நாள்ல கல்யாணங்க, ஞாபகம் இருக்கு தானே? கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடுங்க. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா அண்ணி உங்களுக்கு பத்திரிக்கைலாம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா முன்னாடியே சொல்லியிருக்காங்கல்ல நீங்க அவங்களுக்கு தங்கச்சி மாதிரின்னு. கண்டிப்பா உங்களை இன்வைட் பண்ணாம இருந்திருக்க மாட்டாங்க. வந்துடுங்க கல்யாணத்துக்கு.
ஆ ஆமாங்க, அக்கா இன்வைட் பண்ணாங்க. அது கல்யாணத்துக்கு தெரியலங்க எப்படி இருக்கும்னு. நான் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வரேங்க.
அட என்னங்க இப்படி சொல்றீங்க? அதான் நிச்சயதார்த்தத்துக்கு உங்க அண்ணா கூட வந்தீங்க, அதே மாதிரி கல்யாணத்துக்கும் வாங்க. இவன் என்னன்னா அந்த பொண்ணுகிட்ட சிரிச்சு பல்ல பல்ல காமிச்சு பேசிட்டு இருக்கான். அந்த பொண்ணு என்னன்னா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரத்துக்கே ரொம்ப யோசிச்சு பேசுறாளே, என்னவா இருக்கும்?
ம் சரிங்க. எனக்கு டைம் ஆச்சுங்க, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நான் வீட்டுக்கு போகணும், கிளம்புறேங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. அந்த பொண்ணு போயே 5 நிமிஷம் ஆகுது, இன்னும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான். என்னடா? நீ தான்டா சொல்லணும் என்னன்னு. அந்த பொண்ணு போய் 5 நிமிஷம் ஆகுதுடா மச்சான், இன்னும் அங்கேயே பார்த்துட்டு இருக்க, என்னடா? ஓய் என்ன சிரிக்கிற? ஒன்னும் சரியில்லையே. அது அருண், ஒன்னும் இல்லடா, எனக்கு என்னமோ தெரியல, அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோவில்ல பார்த்தோம்ல, அப்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனா தெரியல, அப்பப்ப பாக்குற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஃபீல் இருக்குடா, என்னன்னு தெரியல. அதான் இப்ப பார்த்து பேசினோடனே திரும்பவும் ஒரு மாதிரி. ஆதி என்னடா லவ் பண்றியா? டேய் ச்சே, லவ் எல்லாம் இல்ல, அந்த மாதிரிலாம் பழக்கம்லாம் கிடையாது. சும்மா ஒரு 2-3 முறை பார்த்துருக்கேன், அவ்வளோதான். என்னன்னு தெரியல, எனக்கு அந்த பொண்ணை பாக்குறப்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதுக்காக அதுக்கு பேரு லவ் எல்லாம் கிடையாது, சரியா? வா, வந்த வேலையை பார்க்கலாம். சரி போ. அபிக்குட்டி என்னடா இன்னைக்கு அப்பா கூட வந்துட்டேன்? எப்பவும் அம்மாவையே தானே தொத்திட்டு இருப்பேன், இல்லைன்னா உங்க அத்தைங்க கூட இருப்பேன். இன்னைக்கு என்ன?
அது வேலை, அதான் நான் அப்பா கூட வந்துட்டேன்.
அப்படியா செல்லம், அம்மாக்கு வேலை இருக்கனால என் செல்ல குட்டிய அப்பா கூட அனுப்பி விட்டுட்டாங்களா?
அத்தை ஓடி போச்சு.
என்னது அத்தை ஓடி போச்சா? புரியலையே, என்னடா சொல்ற? அது ஒன்றும் இல்லடா, கையலும் இவளும் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து செம்ம திட்டு, ஏண்டி மருதாணிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்பவே வச்சாதான் அப்புறம் நைட்டு ஃபுல்லா வைக்காம ஏன் உயிரை வாங்குவீங்க, ஒழுங்கா வந்து வச்சுக்கோ, எதுக்கு இப்ப அவ கூட விளையாடிட்டு இருக்கீங்கன்னு புடிச்சு திட்டிட்டாங்க. அதை தான் சொல்லிட்டு இருக்கான். அபிக்குட்டி, உங்க அத்தைங்களுக்குலாம் இதெல்லாம் வேணும் தான், நல்லா அடி வாங்கட்டும் சரியா?
அத்தை
அதானே, இவ அவங்க அத்தைங்களை விட்டு கொடுக்க மாட்டா போலயே. அப்புறம் என்னடா, டெய்லி இவ அவங்க கூட தான் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றா. அவங்களுக்குள்ள சண்டை போட்டு பாளுங்க, அடிச்சு பாளுங்க, புடிச்சு பாளுங்க. ஆனா இவ அவங்கள விட்டு கொடுத்ததே கிடையாது இது வரையும். அபிக்குட்டி, இன்னைக்கு ஒரு நாள் என் செல்ல குட்டி அப்பாங்க கூட இருப்பாளாம், சரியா? அத்தைங்க கையில மருதாணி வச்சுக்கணும்ல, செல்ல குட்டிக்கும் வேணும் தானே. அத்தைங்க வச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு வச்சு விடுவாங்க, சரியா? அதனால பாப்பா கொஞ்ச நேரம் அப்பாங்க கூட இருப்பாளாம்.
மருதாணி வேணும்.
அவ்வளவுதானே, என் செல்ல குட்டிக்கு வைக்காம விட்டுருவாங்களா சொல்லு? யாராச்சும் வைக்கல அவங்களுக்கு அடி போட்டுருவேன் அப்பா, சரியா? கண்டிப்பா என் செல்ல குட்டிக்கு வச்சே ஆகணும்.
ம், சூப்பர் அப்பாங்க, இப்படியே செல்ல கொடுங்க எல்லாரும்.
வாங்க நீ.
இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா சொல்லுங்க? வீட்டில் இருக்க எல்லாரும் இவளுக்கு செல்லம். அது மட்டும் இல்லை, அப்பா ஒருத்தர் இருந்தாவே அவ்வளோ செல்லம் பண்ணுவாங்க. இங்கே 4 அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு இவ்வளோ செல்லம் கொடுத்தீங்கன்னா எப்படி அவ சொல்கிற பேச்சு கேட்பா? இப்போவே எவ்வளோ அடம் பிடிக்கிற குணம் இருக்குது தெரியுமா அவள்கிட்ட?
என்ன நீ சின்ன பிள்ளை, அவளுக்கு அப்படிதான் இருக்கும். இத்தனை பேர் இருக்கிறப்போ என் செல்ல குட்டிய சின்னதா ஆசைப்பட்டா கூட அதை செஞ்சிட மாட்டோமா?
அதை தான் சொல்கிறேன், நீங்கள் 4 பேரும் செல்லம் கொடுங்க, அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இவ ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிக்கிறானா அதையும் ஏன் உடனே செஞ்சு கொடுக்குறீங்க? அவளுக்கு ஒரு ஒரு பொருளோட வேல்யூ பற்றி தெரியணும்ல. இப்போ இருந்தே தெரிஞ்சாதான் பின்னாடி வந்து அதுக்கான வேல்யூ தெரிஞ்சு நடந்துப்பா. இப்போவே நீங்கள் கேட்குறது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறீங்க. அவள் சின்னதாக முகம் மாறினா கூட யாருக்கும் பிடிக்கிறதில்ல. அவள் ஒரு பொருளை கேட்டால் 10 பொருள் வாங்கிட்டு வந்து நிறுத்த வேண்டியது. அதே இந்த கவின்னு சொல்லவே வேண்டாம். வெளியே போகிறப்ப வரப்பெல்லாம் அவள் கேட்கலனாலும் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து தந்துட வேண்டியது. இப்படிலாம் செல்லம் கொடுத்தீங்கன்னா அவள் எப்படி வந்து சொல்கிற பேச்சு கேட்பா?
என்ன நீங்க எங்க பொண்ணு சின்னதா ஆசைப்பட்டாலும் அது எங்களால முடியும்னா கண்டிப்பா நாங்க செய்வோம், முடியாதுன்னு சொல்லவே மாட்டோம் அண்ணி. இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. எங்க பிள்ளைக்கு நாங்க செய்யறதெல்லாம் நீங்க எப்படி வேண்டான்னு சொல்லலாம்? அதானே, என் பிள்ளை என்கிட்ட கேட்டதெல்லாம் வாங்கி தரக்கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இப்ப கூட தான் என் பிள்ளை ஆசைப்பட்டு ஒன்று கேட்டா அதை நான் ஆர்டர் பண்ணிட்டேன். இன்னும் 2-3 நாள்ல வீட்டுக்கு வந்துடும்.
என்னது, என்ன கேட்டா அவ?
ஒன்றும் இல்லை நீ, அது சாயந்தரம் உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு பொம்மை பைக் வந்துச்சா, அது பார்க்க அழகா இருந்துச்சு. அதுலலாம் உட்காந்து ஓட்டலாம் அண்ணி. அதுதான் என் பிள்ளை கேட்டா, சரின்னு ஆர்டர் பண்ணிட்டேன். இன்னும் 5 நாள்ல வந்துடும் வீட்டுக்கு.
என்னது ஆதி, என்ன பண்றீங்க? என்னடி சிரிப்பு உனக்கு? அபி, உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல அப்பா கிட்ட இது அதுன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு. என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க பாருங்க, எதுக்கு நீங்க இப்ப எங்க பிள்ளைய வந்து திட்டிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அவ என்கிட்ட தானே கேட்டா, நான் அப்பா அவ கேக்குறத நான் வாங்கி கொடுப்பேன். அதெல்லாம் வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கே உரிமை இல்லை, பாத்துக்கோங்க. நீங்க போங்க. இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
அதானே, உங்களுக்கு உங்க புள்ள முன்னாடி வந்து நின்னா வேற என்ன நடக்கிறதும் தெரியறதில்ல, அப்படிதானே? நான் எதுக்கு வந்தேன்னா அவளுக்கு தூக்கிட்டு போலான்னு வந்தேன். இங்க உங்களை ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணுவாளோன்னு நான் தூக்கிட்டு போலான்னு வந்தா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரெஸ்ட். நீங்க தான் மெஹந்திலாம் வச்சுக்கணும்னு சொன்னீங்கல்ல, நீங்கெல்லாம் போய் அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. எங்க பிள்ளைய நாங்க பாத்துக்கிறோம்.
அப்பா சந்தோஷம், இன்னைக்கு எனக்கு வேலை மிச்சம்பா. நீங்களே என்னவோ பண்ணிக்கோங்க.
சரி அனு, அதான் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம்ல, நீங்கெல்லாம் போய் மெஹந்தி வச்சுக்கோங்க. நைட்டெல்லாம் வச்சிருந்தா உனக்கு சளி பிடிக்கும்னு தெரியும்ல, போ இப்பவே சீக்கிரமா வச்சுக்கோ போ.
ஆ சரிங்க. இங்கே பக்கத்தில் டேபிளில் வந்து பால் பாட்டிலில் பால் வச்சுருக்கேன். ஒரு வேளை அழுந்தானா பால் கொடுத்துருங்க, சரியா?
நாங்க பாத்துக்கிறோம் அனு, நீ போ.
ம் சரிங்க. அபி இங்கே பாருடா, அப்பாங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
என்னவோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன்ப்பா.
அப்புறம்னா அனிதா அண்ணிக்கிட்ட பேசிட்டீங்களா? டேய், இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்தது, இப்ப என்ன உனக்கு? அமைதியா இரு. அதெல்லாம் இல்ல, நம்ம வீட்ல எல்லாரும் மெஹந்தி வச்சுட்டு இருக்கப்போ அவங்க கல்யாண பொண்ணுடா, அவங்க வச்சுக்காம சும்மாவா இருப்பாங்க? அவங்களும் பிஸியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் எதுவும் ஃபோன்லாம் பண்ணல. பாராதி இப்பவே சாரு அவங்கள பத்திலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பரவாயில்ல, நாம கூட ஏதோ நினைச்சோம்டா, ஆனா இங்க என்னமோ நடக்குது போலயே. ஆமாண்ணா, நானும் நினைச்சேன் கார்த்திலாம் அவ்வளோ சீக்கிரம் எதுக்கும் அசைய மாட்டான்னு. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. டேய், உங்களுக்கு இன்னைக்கு என்னோட டாபிக் தான் கிடைச்சதா? அமைதியா இருங்களேன். ஆதி, அருணுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொன்னல, எடுத்து கொடுத்துட்டியா? வந்துருவான் தானே மேரேஜ்க்கு? அதெல்லாம் வந்துருவானா, முன்னாடி நாளே வர சொல்லிட்டேன். வராம இருக்கட்டுமே, அப்புறம் இருக்கு அவனுக்கு. அவனுக்கு என்ன தாண்டா பிரச்சனை? நம்ம வீட்லயே வந்து ஸ்டே பண்ணலான்னு சொல்லியாச்சு, அதுவும் கேட்க மாட்டேன்றான். நம்ம வீட்டுக்கு பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்கேயாச்சும் ஸ்டே பண்ணிக்கூடான்னு சொல்லியாச்சு, அதுக்கும் கேட்க மாட்டேன்றான். ஏன் இப்படி பண்றான்? யாருமே இல்லை, தனியா இருக்கிறதா ஃபீல் பண்றான்ல. இவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்கு, எல்லாரு கூடயும் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா அவனுக்கும் நல்லா இருக்கும்லடா. சொல்றது எதுவும் கேட்க மாட்டேன்றான். அண்ணா, நான் அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவன் காலேஜ் படிக்கிறப்ப இருந்து இப்போ வரையும் இப்படியே தானே இருக்கான். எதுவும் கிளியரா பேச மாட்டேன்றான், எதுவும் அவ்வளவா சொல்ல மாட்டேன்றான். என்கிட்ட அவன் ஃப்ரெண்டா இருக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குண்ணா. அதான் சரி, அவனுக்கு என்ன தோணுதோ அது பண்ணட்டும்னு விட்டுட்டேன். சூர்யா அண்ணா, ஆஃபீஸ்லலாம் எல்லாருக்கும் தெரியும் தானே? எல்லாருக்குமே தெரியும் கவின். ஆனா யாரையும் இன்வைட் பண்ணல, இருந்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். அப்படின்னா இப்போ வரையும் ஆஃபீஸில் என்னென்னமோ பேசிட்டு இருப்பாங்களே. ஆமா, இன்னைக்கு கூட நான் மத்தியானம் ஆஃபீஸ் போனப்ப மேனேஜர் வந்து என்கிட்ட கேட்டாரு தான், இந்த மாதிரி திடீர்னு கார்த்திக் சாருக்கு மேரேஜ்னு சொல்றீங்க, ஆனா யாரையுமே இன்வைட் பண்ணலையே சார் அப்படின்லாம் கேட்டாரு. இருந்தாலும் நான் என்ன சொல்றது, இல்லை அவங்க ஃபேமிலியோட வச்சிருக்காங்க, ஸோ யாரையுமே வெளியில் இன்வைட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டேன். வேற என்ன கவின் பண்றது? ஓ, ஓகே ஓகே.